Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி பாட்டி என்கேஜ்மெண்ட் நடக்கிற அந்த மண்டபத்துக்கு வந்துட்டு எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வர கெஸ்ட் எல்லார் கூடயுமே பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா அன்னபூர்ணி, என்ன இவ நேராக நின்றுட்டு இருக்காளே, இவ கண்ணில் படாமல் நம்ம எப்படி உள்ளே போகிறது, கடவுளே முருகான்னு யோசிக்கும் போதே லிட்டில் முருகன் பாட்டி கிட்ட வந்துட்டு, என்னை சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கல்ல, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்க, அதை விட்டுட்டு இங்கே எதுக்காக நீ ஒளிஞ்சு நின்று பார்த்துட்ருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு, அங்கே அவள் நிற்கிறாளே, அவள் கண்ணில் படாமல் நான் எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட முருகர் வந்துட்டு, என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, அதான் வந்துட்டல்ல, அதுவும் கையில் புடவெல்லாம் கொண்டு வந்திருக்க, நீ என்ன பண்ணுற, கூட்டத்தோட கூட்டமாக கலந்து போயிடு, கண்டிப்பாக தெரியாது அப்படின்வாங்க. பாட்டி வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லேடிஸ் போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு போவாங்க. பின்னாடியே ரெண்டு பேர் வருவாங்க. எப்படியும் சாமுண்டீஸ்வரி கண்ணில் படாமல் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போயிட்டே இருக்கும்போது ஒரு லேடிஸ் வந்துட்டு அவங்க கையில் இருக்க பேக்கை தட்டி விட்டுருவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாட்டி அந்த முக்காடெல்லாம் போட்டுட்டு அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஈஸ்வரியும் வந்துட்டு நில்லுங்கம்மா அப்படின்வாங்க. பாட்டிக்கு ஒரே பதட்டம் ஆகிடும். அப்போ அங்கே போயிட்டு ஈஸ்வரி வந்துட்டு, நீங்கள் உங்கள் பேக்கை தவற விட்டுட்டீங்க, இந்தாங்கம்மா அப்படின்னு வந்து பையை எடுத்து கொடுத்துட்டு, நீங்கள் மரகதம் தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டி ஆமான்னு சொல்லுவாங்க. சரிம்மா, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது பாட்டி எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்பாங்க. அப்போ ஈஸ்வரிக்கு ஃபோன் வரும். சரிங்கம்மா நான் ஃபோன் பேசுகிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போவாங்க. அங்கே கார்த்திகை பார்த்துருவாங்க. அச்சோ இவன் வேற பார்த்துட்டானே, இவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு ஒளிஞ்சிப்பாங்க. கார்த்திக் நேராக அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு, என்னடா பேசுகிற, நான் எதுக்கு தேவையில்லாமல் வந்தேன்னு வந்து என்ன சொல்லி கேட்குற, அதுவும் இன்றைக்கி என்னோட பேத்தியோட நிச்சயதார்த்தம், அதை பார்க்காம நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு, உங்கள் அத்தை கண்ணில் மட்டும் நீங்கள் பட்டிங்க என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும்ல, ஏற்கனவே கோவிலில் வச்சு பேசுனதெல்லாம் நீங்கள் மறந்து போயிட்டீங்களா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு, எப்படி கார்த்திக் என்னால் வராமல் இருக்க முடியும்னு சொல்லி நான் ஓர ஓரமாக நின்றுட்டு நான் பார்த்துட்டு போயிடுறேன். சரி என் பையன் எங்கே இருக்கா, அவனை பார்த்து முப்பது வருஷம் ஆகுது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு, அதுவும் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவங்க தான் உங்கள் பையன் அப்படின்வாங்க. பாட்டியும் அவங்க பையனை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து, இங்கே பாருங்க பாட்டி, தயவு செஞ்சு ஓரமாக நில்லுங்க, யார் கண்ணில் பட்டாலும் தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும் அப்படின்வாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு, சரி கார்த்திக் இந்த புடவையை நீ கொண்டு போயிட்டு ரேவதி கிட்ட கொடு அப்படின்வாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, நான் எப்படி கொண்டு போய் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு கார்த்திக் கேட்கும்போது, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது கொடுக்கறதுக்கு அப்படின்வாங்க. ஆனால் நான் எப்படி கொண்டு போக முடியும்னு கேட்கும்போது உடனே பாட்டி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பையனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சிவனாண்டியும் மண்டபத்துக்கு வருவாங்க. அங்கே ஈஸ்வரியோட பேனர் எல்லாத்தையும் பார்த்து செம டென்ஷனாக மேலே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர் வந்து பேசிப்பாங்க, என்ன சிவனாண்டி போயிட்டு அதுவும் ஈஸ்வரியோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கான், அவன் சும்மாலாம் வரமாட்டானே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளேயே சிவனாண்டி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை போய் பார்த்துட்டு வணக்கம் சொல்லுவாங்க. உடனே ஈஸ்வரியும், பரவாயில்லையே நான் கூப்பிட்டதுக்காக வந்திருக்க, நான் கூப்பிட்டதுக்காக வந்தியா இல்லை பயந்து போய் வந்தியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டியும் நான் எப்படி வந்தேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதுவும் வீடேறி வந்து என்னை கூப்பிட்ருக்கீங்க, அப்புறம் எப்படி வராமல் இருக்க முடியும், அதுவும் இல்லாமல் பணத்தை அள்ளி கொட்டி இந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனை ஆரம்பித்து வச்சுருக்கீங்க, அதை நின்று போகும்போது அது எப்படி இருக்குது உங்கள் முகன்றதை நான் பார்க்காம இருக்க முடியுமா, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரியோ நீ ஏன் கற்பனை பண்ணிக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கே கார்த்திக் போவாங்க. டிரைவர் தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன வேணுன்றதை நீ கொஞ்சம் கேட்டு கவனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு பரவாயில்லையே கேட்ரிங் சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொன்னதுக்காக வந்துட்டீங்க போல இருக்கே, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ சிவனாண்டி வந்துட்டு ஓவராக பேசாத தம்பி அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு நான் ஒன்றும் ஓவராக எதுவுமே பேசவே இல்லையே, உங்களுக்கு என்ன வேணும் தானே கேட்டேன் அப்படின்வாங்க. சிவனாண்டி எதுவுமே பேசாமல் உள்ளே போய் உட்காந்துருவாங்க. மேலே இருந்து பார்த்தீங்கன்னா சந்திரகலா பார்த்துட்டு என்ன எல்லாமே ஓகே தானே, நிச்சயதார்த்தம் நின்றுடும் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க கண்ணாலேயே. சிவனாண்டியும் ஓகே சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே ஈஸ்வரி வந்து கார்த்திகிட்ட போய் வேலையை பார்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவரும் உள்ளே போயிடுவாங்க. கரெக்டாக அப்போது ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. ஈஸ்வரியை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்க ஆண்டி அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியை சரி நீங்கள் போயிட்டு ரேவதியை ரெடி பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பேருமே உள்ளே போவாங்க. கார்த்திக் அவங்க நிறுத்திட்டு யார் நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நாங்கள் எல்லாருமே ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்வாங்க. சரி நீங்கள் யாருன்னு கேட்கும்போது கார்த்திக் வந்துட்டு நான் தான் இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் எடுத்து நடத்திட்டு இருக்கேன், உங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்ன வேணும், ஜூஸ் வேணுமா அப்படின்வாங்க. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று தேவைப்படும் சொல்லிட்டு ஜூஸு காஃபின்னு எல்லாத்தையும் கேட்பாங்க. கார்த்திக் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு சரி நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பரவாயில்ல ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாருலன்னு சொல்லிட்டு ரேவதியை போய் பார்ப்பாங்க. ரேவதியோட அக்கா தங்கச்சி எல்லாரையுமே வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரேவதி கிட்டே என் மாப்பிள்ளை யாருன்னு வந்து எங்களுக்கு இன்ட்ரோ பண்ணடி அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு வாடி காட்டுறேன்னு சொல்லிட்டு மாடியில இருந்து மகேஷை காட்டுவாங்க. அங்கே கார்த்திக்கும் ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சரிடி நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டு நம்ம ஏற்பாடு பண்ண அந்த கேக் கட்டிங்க்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணணும்னு நீங்கள் போயிட்டு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேராக ஸ்ப்ளிட் ஆகி போயிடுவாங்க. ரெண்டு பேர் கீழே வந்துட்டு ஐயோ மாப்பிள்ளை எங்கே போனாருன்னு தெரியவே இல்லைன்னு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே கார்த்திக் ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. பாட்டி அங்கே போகும்போது அந்த கேர்ள் மேலே இடிச்சிருவாங்க. கேர்ள்ஸும் வந்து பாட்டி கிட்ட சாரி கேட்பாங்க. சரி யாரையோ எதிர்பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது என்னம்மா அப்படின்னு வந்து பாட்டி கேட்கும்போது இல்லை என் ஃப்ரெண்டு மாப்பிள்ளையை வந்துட்டு மேலே இருந்து காட்டினா நாங்கள் வர்றதுக்குள்ளே அவர் போயிட்டாரு, யாருன்னு தெரியவே இல்லை, அவங்களுக்காக நாங்கள் சர்ப்ரைஸ்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு உங்களுக்கு மாப்பிள்ளை யாருன்னு தெரியணுமா, அதோ நிற்கிறாரு ஃபோன் பேசிட்டு அவர் தான் அப்படின்னு கார்த்திகை காட்டுவாங்க. என்னங்க நீங்கள் வந்துட்டு அவரை போய் மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க, அவர் வரும்போதே நாங்கள் பார்த்து பேசணும், அவர் அந்த வீட்டில் எல்லாமே நான் தான் சொன்னார், ஆனால் மாப்பிள்ளைன்றதை சொல்லவே இல்லையே அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டியும் வந்துட்டு அவன் குறும்புக்காரன் அப்படி தான் எதுவுமே சொல்ல மாட்டான், அவனோட ஸ்டைல் எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாங்கள் அப்போவே நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கார்த்திக் எதுக்காக நான் வரேன்னு சொல்லும்போது வாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் மேலே கூப்பிட்டு போய் நிற்க வச்சிருவாங்க. இங்கே ரேவதியும் கூட்டிகிட்டு வருவாங்க. பார்த்தீங்கன்னா கேக் வர எடுத்து வைப்பாங்க. மாப்பிள்ளையும் வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. இங்கே பாட்டி அதெல்லாம் தூரமாக நின்று பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. முருகர் வந்துட்டு என்னை விட நீ ரொம்பவே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிற, விட்டால் நீ கல்யாணமே பண்ணி வச்சுட்டு போல அப்படின்வாங்க. உன்னொரு ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாமே நான் பண்ணிடுவேன்னு பாட்டியும் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரெண்டு பேருமே சேர்ந்து கேக் கட் பண்ணுங்க அப்படின்வாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை, ரேவதியோட அக்கா, தங்கச்சி, மயில், அவங்க அப்பா எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.